சாட்டிஸ்ஃபையிங் ப்ளூம் அப்படின்னா இதை சொல்லுவேன் நான். அழகி, உங்களுக்கு தெரியும் இது என்ன அப்படின்ட்டு. Rung tawan நேற்றுக்கே ஆக்சுவலி மொட்டை வந்து அப்படியே எடுக்கணும்னு நான் நினச்சேங்க. ஏன் அப்படின்னா அந்த மொட்டை வந்து ஃபுல் க்ரீனில் இருந்துச்சு எனக்கு. ஆக்சுவலி ரொம்ப நாளாக ஒரு க்ரீன் கலர் மேலே வந்து எனக்கு அப்படியே ஒரு இது ரொம்ப நாளாக, சொல்லப்போனால் வருஷமான்னு கூட சொல்லலாம். பட் அது வந்து ஒரு மெக்சிகன் ஹைப்ரிடுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. சரி ஓகே எப்படியாவது வாங்கிடலாம் அப்படின்னு பார்த்தா அது நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாகவே இருந்துகிட்ருக்கு. பட் இது என்னை ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அதே மாதிரி பூத்து. ஸோ இதுவும் அதே க்ரீனில் தான் நம்மளுக்கு பூக்குது. நான் நினைக்கிறேன் அந்த ப்ரீடருக்கு மேபி அந்த ப்ளூம் பர்டிகுலராக அந்த மாதிரி வந்திருக்கும். அதில் ஒரு சூப்பர் பிக்சர் எடுத்திருப்பாங்களோ, அதுக்கப்புறம் பூக்கவே இல்லையோ, அதனால தான் சேல் கொடுக்கலையோ அப்படின்னு எல்லாம் தோணும். ஏன்னா சில வெரைட்டிஸ் நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு தடவை பூக்கிற மாதிரி இன்னொரு தடவை அந்த அழகு வருதா அப்படிங்கிறது டவுட்டாக தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் Rung tawan க்ரீனாக பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 thanks கடவுளுக்கு. அவ்வளோ அழகாக.